ஆமா, அருமையாக அவர் கன்று குட்டி போல் ஓடுகிறார்.
ஆ, அருமையாக கன்று குட்டியை போல ஓடுகிறான்.
நீ பன்னி குட்டி போல் ஓடு.
அதனால என்ன செய்யலான்ற?
இப்படி சண்டை போட்டா வேலை ஆகாது.
ஆ,
சரி சரி சரி, இல்லை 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 உன் லைன்ல போ.
இருவர் என்ன அர்ஜுனா உன்னை ரொம்ப அர்ஜுனா. நான் எங்க எங்க இங்க எங்க போய் வாங்கி வந்துக்கிறேன் தெரியுமா அத்தா?
ஆ
எங்க மாமா கொடுத்தாரு பட்டாடை.
ஓ என்னம்மா
இதவர் எங்க குலகுரு, இதோ இந்த மாமா வந்து கூப்பிடாத, எங்க குலகுரு ட்ரெஸ் இது. இந்த ட்ரெஸ்ஸை தொடர்றவங்களுக்கு அருமையா நல்லா ஞான உதவி ஏறும்.
ஆடை ஆடை அவர் ஆடை பட்டாடை.
இப்படி
ஏடா டேய், சோப்பு வேலை தெரிஞ்சா இதுமாரி தொடப்பியா?
யோ, இது ஞான உதயம்.
ஞான உதயமா?
ஆ
சரி, அதே கண்ணா இரவிருந்தால்
வீரம் இருந்தால் வாடா மல்லுதான் செய்யலாம்.
வீரம் இருந்தால் வீரம் இருந்தால் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
மல்லுதான்
மல்ற உதவி செய்யலாம்.
மோல்ற உத்தமா?
மல்லுதா.
டேய்
கைதிரத்தை
இவர் என்ன பண்ணார்?
கம்சனை கொன்று விட்டேன். ஆடினார்.
ஆடினாய் பாடினாய் செத்து தான் பேனாயே.
ஆ ஆ
கண்ணு ஆடினார், பாடினார், ஓடினார், ஒடுங்கினார், செத்துதான் பேனார்.
ஓ ஆடினாய் பாடினாய் ஓடினாய் ஒடுங்கினாய் போனாயே.
நல்லா செக் பண்ண வர,
இ போய் பகவானா, என் மாயக்காரன் சூதுக்காரன் என்ன இருக்க மாட்டான்.
ஆ ஆ சூதுக்காரன் ஆ இருந்திருக்க மாட்டான்.
அவன் வந்து அவன் செத்து தான் போய் நம்ம செக் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி செக் பண்ணிட்டு போகலாம்.
செக் பண்ணு, செக் பண்ணு, செக் பண்ணு.
வாயோ
இப்ப வெட்டுகிறேன் பாருடா.
டேய், ஹெல்ப் பண்ணுது பாத்தியா?
அவனை அவனை எதற்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
நான் சொன்னதா நான் சொன்னதா இல்லையா பகவானே?
அவனை எதற்காக கூப்பிட்டேன்?
எதற்காக?
பின்னாடி உட்காந்து தூங்கியிருந்தான். கைவிடு. நீ தூங்கலடா கண்ணு. டேய், எங்கந்திரா ஒரு நாள் ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வர தூங்க எங்கந்திரா ஒரு உடுங்க. இப்ப நான் வெட்டுகிறேன். இரு வரேன். அவன் அதெல்லாம் செத்து போட்டாரு.
என்ன பாச்சியா என்னாச்சு? சரி, நல்ல முறையோடு எடுத்து தகனம் செய்து விடு.
இரு வரேன். ஆ என்ன பண்ணலாம்?
ஓ
என்னதான் அக்கா போறா போறது கொடுத்தாலும் இந்த உறவு முறை எனக்கும் வந்து அது மாறாது, தவறாது.
தவறாது.
ஏன்னா என் தாயாரோடு பிறந்தவர் தாய் மாமன், என் அம்மானோடு பிறந்தவர் அம்மான்.
தாய் மாமா அம்மான்.
அதனால் என்னை கொல்லும்படா நினைத்தார் அவர். ஏதோ அன்று எழுதிய விதி என் கரத்தால் மாள வேணும் என்று அவர் எழுதியிருக்கிறது.
அது முடிஞ்சு போன கதை செத்துட்டு வரேன்.
அதனால் நல்ல முறையோடு எடுத்து தகனம் செய்து விடு என்று வருது.
நான் தகனம் செய்கிறேன்.
சாரி
நான் கருவாடு காலில் கட்டி விட்டு வச்சுக்கிறேன்.
கருவாடா?
ஆமாம், ஏன்னா அவனை தூக்கி போய் போட முடியாது என்னால்.
ஏன்பா? ஆ சரி சரி, கருவாடு கட்டினா.
அவன் நான் கொஞ்சமான கனமாகறேன் வந்தாலும் கருவாடு காலில் கட்டிக்கிறேன்.
ஆ
வர நாய் போகிற நாய் அந்த கருவாட்டு வாசல்ல இசு போய் சுடுகாட்டில் போட்டுரும்.
ஓ, சுலமா போட உனக்கு வேலை.
சுலபமாக போடும். நமக்கு நான் வேலை கிடக்கு.
சரி, அவர் கொண்டாலும் மகனார் இல்ல கீழே சாய்ச்சி
டேய் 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 டேய்
என்ன ஐயா,
மேல தூக்கி வாசிக்கிறப்பா.
ஆ இல்லை இல்லை நான் சொல்றது கேளு.
என் மேல தப்பு இருந்தா கேளுங்க. கம்பெனியில் எத்தனை தாட்டி சொன்னாலும் முகானக்கார் தூங்கலன்றாரு.
ஆ ஆ சரி இருக்கட்டும்.
இன்னார் வரலும் என்ன அவர் பார்த்தாரா கேளு. ஆ,
என்னது இது நாராயணமா?
அவரு வாசிக்கிறது நாதஸ்வரம்.
நாதஸ்வரம் இது இது மோகினியா?
இது முகவனம் கிடையாதுங்க, இது வந்து கலா நட்டு.
ஆ பிளானட்டா? அப்படி கூட நல்லா அடிக்க மாட்டேன்.
இதாலே அடிக்க போறியா?
இது என்னது இது பேர்?
அது அது வந்து அது பேர் ஸ்வரம்.
என்னது இது பேர்? சொரமா? அன்சு.
அன்சு அதிசிவாலி.
இது சிவானி. நீ அன்சு பார்க்க போதுனா எங்கடா சவுண்டு வரும்?
இரு வர, இது கேட்டுங்க ஐயா.
ஆ இப்படியா
இரு, என்ன அடிக்க இரு, என்ன அடிக்காது தான் சொல்லுவேன்.
இப்படி வா.
இரு, என்ன அடிக்காது கொஞ்சம் வர, இரு வர வேணாம். சரி போ. அப்ப நான் சொல்ல தர வராது எனக்கு.
நீ சொல்லவே வேணா, நீ போய்கிட்டே இருக்கலாம்.
நான் சொன்னதே வேறு, அது வந்து முக்கியமான சமாச்சாரம்.
ஏன்னா முக்கியமான கருத்து.
ஏன்னா இவ்வளோ நேரம் முன்னேற்றத்துலேருந்து கூத்தாடுற பாரு, அந்த கருத்துலாம் வீடியோவில் வேறுது.
ஆ ஆ ஆ வேவுதா இறங்குதா?
இப்போ நான் இன்னைக்கு இப்போ நான் சொல்ற கருத்து மட்டும்தான் உனக்கு விழும்.
ஆ இப்படி வந்து சொல்லலாம் கொஞ்சம். வாடாடே வா அப்படி.
ராஜா, நீ கூப்பிட்டு அடிக்கிற ராஜான்னு எனக்கு தெரியும்.
ஆ ம் ம் வா கூ.
ஏன்னா எல்லாம் சரி. இந்த பாரு, நீ இன்னார் வரலும் சொல்றிய, அந்த ஆளு உண்மையால முகானக்காரா இருந்தா, ஜாதி முகானக்காரா இருந்தா, மொத்த அந்த சொரங்குது பாரு, கொத்தா தொங்குத, அது இல்லாத தேடிங்க வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
எங்கேயாச்சும் மாட்டிட்டு எங்கேயோ விட்டுட்டு
அதான் சொல்ல வந்தான்.
ஆ தேடிங்க வந்தாரு.
ஆ கொடுத்துட்டாங்களா?
ஒரு புண்ணியம் தந்து கொடுத்தாரு. இந்த ஆளு ஒழுங்கான முகானக்காரன் இருந்தா அப்படி இருக்குமா?
காய வச்சுக்கிறாரு அவர், பாதுகாப்புல காய வச்சுக்கணும்.
ஆமா, அவரு தண்ணி ஊத்தி ஊத்தியா காய வச்சு காய வச்சா
ஆ நம்பி தான் செஞ்சார் பாவம். எந்த புண்ணியவனா அர்த்தம் போறான். கொத்தா வந்துச்சா மாமா?
மூஞ்சி பத்தியா நல்லா சோழிங்கிட்டு குரங்காட்டம்
வந்துச்சா? அவர் பிறப்பது.
பிறப்பது.
ம்
இந்த பகவானுக்கு வந்து
ம்
கருடாழ்வார் பார்த்திருக்கிறியா?
கருடாழ்வார் முகம் ஆஞ்சநேயர் முகம் எல்லாம் ஒன்றாக்குதா? வாடா.
அவன்ட்டுங்க.
மாணிக்க டக்கர்.
அந்த சிரிப்புலாம் உனக்கு வராதுடா.
சொல்லுங்க. மகாராஜா மகாராஜா மகாராஜா
ஐயோ
ஆமா ஆமா.
மகாராஜா
நல்லா இருக்கிற மூஞ்சி அப்படியா காட்டுறாங்க படிச்சுக்கிறான் பாவம்.
மகாராஜா, நான் என்னன்னு சொல்ல போறேன்?
என்னப்பா எதுவும் சொல்ல வேணாம், நீ சொல்ல வந்தது மட்டும் சொன்னா போதும்.
நான் வடமதுராபுல இருந்து ஓடியாரு இருக்கேன்.
என்ன ஆச்சு?
என்ன என்ன என்ன?
மகாராஜா, உங்க மகன் இருக்கிறாங்களே ரெண்டு பேரு, யாருக்கு கொடுத்தீங்க?
ஆ ரெண்டு பேரு நந்தானி சந்தானி கம்சா பூபதிக்கு.
மகாராஜா சாவு சாவு
ஆ யாரை சாக சொல்ற? அங்க என்ன சாவா இல்லை என்ன சாக சொல்றியா?
உன்னை சாவுன்னு சொல்லுடா மகாராஜா.
ஆ ஆ ஆ ஆ
கம்ச மகாராஜாவே, அந்த கண்ணபிரான் வந்தாரு, உன் மறுப்புள்ள கொண்டுட்டாரு, ஒரு ரெண்டு மூணு தாலி அறுத்துட்டுங்க.
ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, இப்பதாங்க நீங்க பெருமையா சொல்லியிருந்தீங்களா மகாராஜா.
கோயில் தாலி அறுத்துட்டு இருக்குதுங்களா? அறுத்துட்டாங்களா இன்னும் அறக்கலையா? செத்த உண்ணாவை அறுத்து விடுவாங்க.
இல்லைங்க, அறுக்க போறாங்க.
அதானே அறக்க வேணான்னு சொல்லு, நான் வந்து அறக்கிறேன்னு குழந்தைங்க தாலியை.
ஐயோ ஏன் மகாராஜா
அப்படிங்களா?
இப்படி வா.
அர்த்து என்கிட்ட குத்திருக்க தாலிய
ம், நீ கொஞ்சம் எடுத்து போய் சாராயங்கள் வச்சிடலாம்னா நீ மூடு அப்படியே போதும்.
ஆங்க சரிங்க.